சொல்றோம் பாருங்களேன், தார்மீக வெற்றி. இமாம்களை மதிக்கணும், சரி இமாம்களை மதிப்போம். சாதி இமாம் பின்பற்றணும், பின்பற்றுவோம். ஹனபி இமாம் சரி பின்பற்றுவோம் அப்படின்னு கேட்டுட்டு அந்த அஜர்த்திட்டே போய் கேளுங்க, அஜர்த்து நாங்க ஹனபி இமாம் பின்பற்றுறோம், ஹனபி இமாம் மௌலிது ஓதுனாங்களான்னு கேளுங்க. இல்ல. அப்ப என்ன பின்பற்ற நீ? நீ தான் சொன்ன ஹனபி அபு ஹனிபா பின்பற்றணுங்கிற, சரி பின்பற்றுவோம். நீ தான் சொன்ன சாபி இமாம் பின்பற்றணும்னு சொன்ன, சரி பின்பற்றுவோம். இந்த சாபி இமாமோ ஹனபி இமாமோ ரபியுல் மாசம் மௌலிது ஓதுனாங்களா? இல்ல. கத்தம் ஓதுனாங்களா? இல்ல. Quran Hadhees விட்டுருவோம், நீ தான் வேணாண்டிய, மதுகபு தானே வேணும் உனக்கு, உனக்கு Quran வேணாம் Hadhees வேணாம் விட்டுருப்பா. உனக்கு என்ன வேணுங்கிற? மதுகபு வேணுங்கிற. அதுலயா நீ உண்மையா இருக்கணுமா இல்லையா? மதுகபு வேணும்பா, அப்புறம் வேணாங்குவான். ஏன்டா கத்தம் ஓதுற? சாபி மதுபுல கத்தம் இருக்குதா? ஹனபி மதுபுல கத்தம் இருக்குதா? ஏழாம் பாத்தியா இருக்குதா? பூரியாம் பாத்தியா இருக்குதா? வருஷ பாத்தியா இருக்குதா? ஒண்ணும் கிடையாது. சலாத்து நாரியா இருக்குதா? அல்லி பையனமா ஓதுறீங்களா கல்யாணத்துல, அது இருக்குதா? தாலி கட்டுறது இருக்குதா? மூலம் கட்டுறது இருக்குதா? நல்ல நாள் கெட்ட நாள் பாக்குறது இருக்குதா? தாயத்து இருக்குதா? தகடு இருக்குதா? மதுகபுல இல்லை இதெல்லாம். Quran Hadhees ல இருக்கிறது நான் சொல்ல வரல. இப்ப நீ தான் மதுகபை பின்பற்ற சொல்ற, இந்த அஜத்து செய்யற எல்லாம் மதுகபுல உள்ளதா? அடே நான் கேட்கிறேன், நீ ஓதுற கூட்டுதுவா இருக்குதா? முதல்ல Quran லயும் கூட்டுதுவா இல்ல, Hadhees லயும் இல்ல, நீ சொல்ற மதுகபுலையும் கிடையாது. மதுகபை பின்பற்றாத மதுகபுவாதிகள் சொல்லியே நாங்க ஒரு 3 சீடி போட்டிருக்கிறோம். மதுகபு என்ன சொல்லுது, இவங்க மதுகபுல எப்படி ஏமாத்துறாங்கன்றதுக்காக வேண்டிய தனியா மதுகபை பின்பற்றாத மதுகபுவாதிகள் பாகம் பக்கத்தை எல்லாம் சொல்லி, இது உன் மதுகபு, நீ அதை மீறுற, இந்த இருக்கு உன் மதுகபு, நீ இதை மீறுற, இந்த இருக்கு சாவி மதுகபு, நீ அதுக்கு எதிராக இருக்கிற என்று சான்றுகளோட 3 சீடி போட்டிருக்கோம், பாத்துக்கிறங்க. அப்ப மதுகபுங்கிறியப்பா ஒரு பக்கம் இமாம பின்பற்றுங்கிறான், இன்னொரு பக்கம் நாங்க இஷ்டத்துக்கு நடக்குவோம். சரி நான் கேட்கிறேன், நீ ஷாபி ஹனபி ரெண்டு தானே இருக்குதுங்க, ஏதோ ஒண்ணு வச்சுக்க. இந்த ரெண்டு மதுகப்புல எந்த மதுகப்பு வந்து ஒரு மனுஷனுடைய கால கழுவி குடிக்க சொல்லுது? சாவி மதுகப்புல இருக்கா? என்ன மதுகப்புங்கிற? உன்னையில வெளியேற்றணும், பள்ளியாசல விட்டு மதுகப்பு பின்பற்றாதுன்னு வெளியேற்றணும் இல்லைங்க. மதுகப்புல எந்த மதுகப்புல ஒரு மனுஷனுடைய காலை கழுவ சொல்லி இருக்கிறது? மதுகப்புல எந்த மதுகப்புல ஒரு மனுஷனுடைய காலை கழுவ சொல்லி இருக்கிறது? எந்த மதுகப்பு கித்தாபுல ஒரு மனுஷனுடைய காலில் போய் நெத்தியை வைக்க சொல்லி இருக்கிறது? எந்த மதுகப்புல ஒரு மனுஷன் போய் ஆசி வாங்க சொல்லி இருக்கிறது? எந்த மதுகப்புல ஒருத்தன் கொடுக்கிற ஒரு ரூபா காசை ஒரு ரூபா கொடுப்பாரு, யாரு ஒரு ரூபா காசை மாத்திட்டு வந்து சும்மாவா மீன் தூண்டி போடுற மாதிரி தான். ஒன்னு சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறது தான். மீன் பிடிக்கிறதா இருந்தா மீனுக்கு இறைய சின்ன மீனை மாட்டுவாங்க, அது கவிக்கிறப்ப பெரிய மீன் வந்துடும். அந்த மாதிரி ஒரு ரூபாய்க்கு கொடுப்பார். அவற்றை அந்த ஒரு ரூபாயை வாங்குறதுக்காக வேண்டி அவர் கையில அந்த குறிப்பிட்ட நாள்ல ஒரு ரூபாயை வாங்கிட்டோன்னு வைங்க, உங்க ஊர்ல உள்ளதான் நான் சொல்றேன், எங்கே உள்ளது சொல்லல, உங்க உங்க வாப்பா நாயகத்துக்கு காசு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதை ஒரு ரூபாய் காசு அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டாங்க. எல்லாத்துக்கும் கிடைக்காது, நல்ல பணக்காரன் தான் கிடைக்காது. அந்த ஒரு ரூபாயை வாங்கிட்டா, நாயகன் கையில ஒரு ரூபாய் வாங்கிட்டோம், இனிமே ஓ குடிச்சு ரைடு அடிக்கிறான், பின்னி எடுக்கிறான், போய் இறங்கிக்கிட்டே இருக்கிறீங்க, புத்தி வரல, இறங்கிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. ஒரு காலத்துல ஜேன்னு இருந்துச்சு, இறங்கு முகத்துக்கு மேல இறங்கு முகம் அல்ல கண்ணு முன்னாடி காட்டுறான். இன்னமும் அந்த குருட்டு நம்பிக்கையில இந்த ஒரு ரூபாய் வாங்குறீங்கள, ஒருத்தன் கையில வாங்குற ஒரு ரூபாய் பறக்கத்தான ஒரு ரூபாய் ஏதாவது மதுகபில் இருக்குதா? சாபி மாம் சொன்னாங்களா? ஹனபி மாம் சொன்னாங்களா? அட ஒரு கருத்து மீட்டிங் போடுறோம், இந்த கருத்தை கேட்காதுன்னு சாபி மாம் சொன்னாங்களா? நீ தானே சொல்ற Bayan பண்ற முன்னூறு மாக்கால், அதற்கு Bayan பண்ற உலா தந்தூர் மண்கால், சொல்றவனை பார்க்காது என்ன சொல்றான்னு பாரு, அதற்கு Bayan பண்ற பள்ளியாசல் நடக்குது. மதுஹப் இமாம்களுடைய கருத்து இதெல்லாம். சொல்றவனை பார்க்காதே, என்ன சொல்றான் என்று பார், வந்து பார்க்க வேண்டியதானே, என்ன சொல்றது பார்வோம் பார். அப்ப எல்லாம் முரண்பாடு. அப்ப இந்த முரண்பாடுகளுடைய மொத்த வடிவமாக இருக்கிறாங்க பாருங்க. இப்படி நம்மள்ட்ட கேட்க இயலாது. நீங்க என்ன ரசூல்லா பின்பற்ற சொன்னீங்க, அப்புறம் ரசூல்லா பின்பற்ற கூடாதுன்னு சொன்னீங்க சொல்ல முடியுமா? அவங்க நோக்கி கேட்கலாம். அவங்க அல்லாஹ் வணங்குறேன்னு சொல்லுவாங்க, அதுல முரண்படுவாங்க. ரசூலை மதிக்கிறேம்பாங்க, அதுல முரண்படுவாங்க. இமாமை பின்பற்றணும்பாங்க, அதுல முரண்படுவாங்க. அவங்க என்னென்னலாம் சொல்லுகிறார்களோ, சமூகத்தை காப்பாற்ற போறோம், குழப்பவாதிகள்ட்ட இருந்து காப்பாற்ற போறோம், நாசமாக்கி விட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு நாசக்கேடு அவங்க தான் பண்ணுவாங்க. வரதட்சணை வரைக்கும் வாங்குற நாசக்கேடை பள்ளியாசல் வச்சு பண்ணுவாங்க. இப்படி எல்லாம் செய்கிறாங்களே, இந்த முரண்பாடுகள் தார்மீக தோல்விக்கு அடையாளம்.